மத்திய அரசை எதிர்த்து இன்று நாடு தழுவிய பந்த் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தற்பொழுது குறைவான பேருந்துகளுடன் இந்த பஸ் போக்குவரத்தானது தற்பொழுது இயக்கப்பட்டு வருகிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திற்கு மொத்தம் 13 சங்கங்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. CITU, தொமுச, INTUC, AITUC உள்ளிட்ட 13 தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், அதே போன்று பொது போக்குவரத்தை தனியார் மயமாக்கக்கூடாது, அதே போன்று மத்திய அரசு பணிகளில் பார்த்தோம்னால் தனியார் தாரை வார்க்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்றைய தினம் போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை பஸ் போக்குவரத்து எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தப்படாது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை முதலே தற்பொழுது பார்த்தோமேனால் பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கி வருகின்றன. அதே போன்று வங்கிகள் இன்று குறைவான பணியாளர்களுடன் இயங்கி வருகிறது. அதே போன்று மத்திய அரசு அலுவலகங்களில் ஒரு சில பணியாளர்கள் இன்று பணிக்கு வரவில்லை. மாநில அரசை பொறுத்தவரை இன்று பணிக்கு வராத ஊழியர்களுடைய சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என்று எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு மின்சார சங்கம், அதே போன்று வருவாய் அலுவலர் சங்கம், ஜாக்டோஜியோ உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் நடைபெறக்கூடிய இந்த பந்த் போராட்டத்திற்கு எந்த ஒரு பேருந்துகளும் ஆட்டோக்களும் இயங்கவில்லை. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை ஆட்டோ, பேருந்து உள்ளிட்டவை தற்பொழுது வழக்கமாக இயங்கி வருகின்றன. ஆனாலுமே கூட ஒரு சில பேருந்துகள் இயங்காததனால் தற்பொழுது பொதுமக்கள் ஒரு சில சிரமத்திற்கும் ஆளாகி இருக்கின்றனர். ஆனாலுமே கூட இந்த பகுதிகளில் பார்த்தோமெனால் பேருந்து போக்குவரத்து என்பது சீராக இயங்கி வருகிறது. ஒரு சில CITU தொழிற்சங்க ஊழியர்கள் இன்று பணிக்கு வரவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று ஆளும் கட்சியான தொமுச தொழிற்சங்க ஊழியர்கள் இன்று பாதி பேர் பணிக்கு வரவில்லை. ஆனாலுமே கூட பணிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சில ஊழியர்களை வைத்து இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று அஇஅதிமுகவின் அண்ணா தொழிற்சங்கமும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாதது குறிப்பிடத்தக்கது. மற்ற அனைத்து தொழிற்சங்கங்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது அண்ணா சாலையில் மறியல் போராட்டமானது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அவர்களை காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பந்த் போராட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பீகாரில் நடைபெறக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். கேரளா, கர்நாடகா உள்ளிட்டவை இந்த பந்த் பலத்த ஒரு பார்த்தோமேனால் ஒரு சேதாரத்தை உருவாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வழக்கமாக பேருந்துகள் மற்றும் ஆட்டோக்கள் இயங்கி வருகின்றன. ஆனாலுமே கூட ஒரு சில பேருந்துகள் இயங்காததால் சற்று ஒரு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒளிப்பதிவாளர் மோனிசுடன் சிவராமன், Zee Tamil News.